வதங்கி வருது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம நண்டு இருக்கு இல்லையா, நண்டையும் போட்டுக்கலாம். இந்த இதுலேயே நல்லா பரட்டி விட்டலாம். நண்டு ஆக்சுவலாக பெருசு பெருசாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது அந்த என்ன சொன்னால் ஓடு உடைக்கிறது கஷ்டம். இது வந்து முருங்கை மாதிரி கடிச்சு துப்பிடலாம், அவ்வளோதான். இருந்தால் நம்ம நண்டெல்லாம் சாப்பிட தெரியாது, பிடிக்கவும் பிடிக்காது. இந்த இது இருக்குல்ல, அந்த கிரேவி குருமா, அது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும் இதுலேயே. ஸோ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இப்படி தூவி விட்டுடலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. நண்டு குருமா ரெடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அரைமுடி இருக்கா? கட் பண்ணணுமா? பதை போட்டுருங்க. சரி, கடைக்கு வந்தேன், தேங்காய் பத்தை வாங்கலான்ட்டு அரைமுடி. இன்றைக்கி மதியானம் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன் நான். வடபழனியில் ஒரு டைரக்டரு, ஒரு சின்ன டைரக்டர், ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் கூப்பிட்டுருந்தாரு. அதை பேசிட்டு வந்தேன். வரப்போ நான் மவுண்ட்டு ரயில்வே ஸ்டேஷன்னா அங்கே வந்து நண்டு விற்றுருந்தாங்க. பெரிய பெரிய நண்டு, குட்டி குட்டி நண்டெல்லாம் விற்றுருந்தாங்க. சரி, நான் நண்டு சாப்பிட மாட்டேன், அது சாப்பிடவும் தெரியாதுன்னு வச்சுங்களேன். அந்த கிரேவி மட்டும் எனக்கு பிடிக்கும். சரி ஓகே, ஒரு நண்டு குருமா பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா டக்குன்ட்டு ஃபாஸ்ட்டாக. எவ்வளோ தரணும்?
15 ரூபா.
15 ரூபாவா?
என்ன என்ன
ஸோ அரை முடி ஒரு நிமிஷம் இருங்க, வச்சுட்டு வரேன். சரி, குருமா, நண்டு குருமா பண்ணால் நல்லாயிருக்கும். தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். எங்கள் ஊருக்கு பின்னாடி சாப்பாடு சாப்பிடுவாங்க, சாப்பாடு நல்லாயிருக்கும். நிறைய பேர் நண்டு குருமா பண்ணியிருப்பீங்க, ஏகப்பட்ட மசாலா போடுவீங்க. நம்மளாம் சிம்பிள் 2 தக்காளி, 2 வெங்காயம், பச்சை மிளகாய் மட்டும் கொஞ்சம் 5-6 போட்டுருவேன் கொஞ்சம் காரத்துக்கு. அதை போட்டு ஒன்று செய்கிறேன் பாருங்கள். ஓகே, மாவை மட்டும் வாங்கணும், வாங்கிட்டு போயிடலாம். சும்மா பார்க்கில் ரொம்பலாம் கிடையாது, 4-5 ரவுண்டு தான் போனேன். அதுக்காக டயர்ட் ஆகிடுச்சு. காலையில் போனால் அவ்வளோ டயர்ட் மாட்டேன். ஈவினிங் டைமில் பார்க் ஃபுல்லாக ஒரே அனலாக இருக்குது. நம்ம அம்மையப்பர் தம்பிக்கு இட்லி. நம்ம என்ன தான் தோசை ஊற்றினாலும் இந்த மாதிரி வராது இல்லையா? வணக்கம் மாஸ்டர். மனோஜ் வணக்கம். மனோஜ் வணக்கம். வணக்கம். இட்லி வந்துச்சா? சூப்பர். நான் பாதி பறகு இட்லி இருக்குது, இங்கே பாருங்க, ஃபேன் போட்டிருக்கீங்க.
என்ன பண்ணுற? சரி, ஒரு 10-15 நிமிஷம் வெயிட் பண்ணுறியா? மேலே ஒரு சின்ன வேலை இருக்கு, குருமா வச்சுட்டு வந்துட்டேன். நான் பண்ணால் ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா? வெயிட் பண்ணி வந்து விட்றேன். தண்ணியில் தண்ணி பாட்டிலாம் தண்ணி பிடிக்காதுலாம் வந்துடுறேன். ரொம்ப நல்லா ஒரு 10. சரி சரி, நீ பாட்டிலில் தண்ணி பாட்டில் மேலே குருமா செஞ்சுருந்துட்டேன். நண்டு சாப்பிடுவியா நீ? ஏன் என்ன ஆகும்? குத்திக்குமா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் மேலே வேலையை முடிச்சுட்டு வந்து உன்னை ஊட்டுறேன். ஒரு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் தான். சரி, இதை பிடிக்கிறதுக்கு டைம் ஆகிடும். ரைட், அந்த பாட்டிலெலாம் பிடிப்பேன் இப்போ தண்ணியை. ஏறி கடகடம் பண்ணிடுறேன். மேலே வந்துட்டேன். வரத்துக்குள்ளே இங்கே பாருங்கள், 2 தக்காளி, 2 வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இது இருந்தால் போதும். நண்டை காணுமே. ஓகே, இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான அப்புறம் ரொம்பலாம் கிடையாதுங்க, ரொம்பலாம் கிடையாது. இது மட்டும் அளவு வச்சிங்க. ஜஸ்ட் நான் ஒரு 100 ரூபா தான் நண்டு வாங்கினேன். இப்போ காமிக்கிறேன். ஒரே ஒரு இலை. இது வந்து என்ன சொல்லுவாங்க, மறந்துட்டேன்னு, கடல் பாசியா கல்பாசியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இது மாதிரி புகை மாதிரி இருக்கும். 2 ஏலக்காய், 2 குட்டி குட்டி பட்டை, 2 கிராம்பு, அவ்வளோதாங்க. இது பண்ணாலும் டேஸ்ட்டு. கண்ட மசாலாலாம் போட தேவையில்லை. அதான் கட்டை, அவ்வளோதான். இதுதான் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரே ஒரு இலை, 2 கட்டை, 2 கிராம்பு, ஒரு புகை, பேர் மாத்திரை, கடல் பாசி, கல்பாசி, 2 ஏலக்காய். நல்லா வதங்கட்டும். வதங்குறப்போ இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய். இப்போது இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். இதையும் நான் வதக்கிக்கலாம். பூண்டுடைய பச்சை வாசனை போகட்டும். நண்டு பார்க்குறீங்களா? இதுதான் 100 ரூபா. குட்டி குட்டி நண்டு தெரியுதுங்களா? 100 ரூபா அந்த நண்டு. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மதியானம் வரப்போ அப்படி வாங்கிட்டு வந்துட்டேன். 100 ரூபா வாங்கலாமா? இது குழந்தைங்க வந்து இந்த பேரனுக்கு வந்து ஆப்பிள் வேக வச்சுருக்காங்க. அது இது. சரி, ஓகே, நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்துருக்கு. தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் எங்கே உப்பு எங்கே எங்கே தேடுவேன், உப்பை எங்கே தேடுவேன். எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா பண்ணுறோம், டென்ஷனாக டென்ஷன். ஒரு நிமிஷம், ஒரு கையில் கேமரா இருக்கிறதால உப்பு கொஞ்சம் போட்டுங்க. அப்புறம் லாஸ்ட்டில் தேவையான அளவில் போட்டுங்க. மஞ்சத்தூள் போடணும், மஞ்சத்தூள் டப்பா தேடணும். மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும்.
வதங்கி வருது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம நண்டு இருக்கு இல்லையா, நண்டையும் போட்டுக்கலாம். இந்த இதுலேயே நல்லா பரட்டி விட்டோம். நண்டு ஆக்சுவலாக பெருசு பெருசாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன சொன்னால் ஓடு உடைக்கிறது கஷ்டம். இது வந்து முருங்கை மாதிரி கடிச்சு துப்பிடலாம், அவ்வளோதான். இருந்தால் நம்ம நண்டெல்லாம் சாப்பிட தெரியாது, பிடிக்கவும் பிடிக்காது. இந்த இது இருக்குல்ல, அந்த கிரேவி குருமா, அது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். இதுலையே வதங்கிடுச்சு. நண்டும் சேர்த்து நல்லா பரட்டி எடுத்தாச்சு. இப்போ வீட்டு குழம்புத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் பரட்டிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு வந்து ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம் நண்டு குருமா. ஓகேங்களா? நான் எந்த வித மசாலாவும் எக்ஸ்ட்ரா மசாலா, இந்த என்ன கடையில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா எதுவுமே சேர்க்கலை. இதுவே போதும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இது நல்லா இந்த குழம்புத்தூளுடைய அந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் மூடி வைக்கலாம். அடுத்து நம்ம தேங்காய் பற்றி அரைச்சிக்கலாம். தேங்காய் வாங்கி வந்தேன். இதில் 4 பத்தை உள்ளே வச்சுட்டு 4 பத்தை தேங்காவை நம்ம அரைச்சிக்கலாம். குட்டி குட்டியாக முதல்ல மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் முதல்ல அரைச்சிக்கலாம் நம்ம. அவ்வளோதான், அரைச்சாச்சு. வாசனை தெரியும், திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். அந்த பக்கம் எங்கள் ஒய்ஃப் வந்து செட்டிநாடு மசாலா பண்ணி வச்சிடுறாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, தட்டை, ஏலக்காய், அந்த கருப்பாக இருக்குமே அது என்னது, நட்சத்திர சோம்பு, எல்லாத்தையும் கொஞ்சம் வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா சிக்கன் மட்டன் பண்ணுறப்போ அது கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். இது நேச்சுரலாக நம்ம வீட்டில் பண்ணுற கரம் மசாலா. திறந்து பார்க்கலாம். ரைட் மாய், இது நண்டு ஆயிடுச்சான்னு பாரு கொஞ்சம். உனதான் தெரியும், நான் நண்டு சாப்பிட மாட்டேன்.
சீக்கிரம் வந்துடுங்க குட்டி நண்டு தானே.
குயிக்காக குட்டி நண்டா சீக்கிரம் வந்து வந்துச்சா பாரு, பார்த்தாலே தெரியுது. நீ வைக்கிற ஒன்று சின்னதாக ஒன்று வைக்கிறேன். தெரியுதா உனக்கு? அமுது பாரு.
ஆ, வந்துருச்சுங்க.
சின்ன நண்டா உனக்கு? இதுதான் சின்ன நண்டு தான்.
ஆ, எல்லாமே சின்னது தான் நல்லா.
ஆட இங்கே பாரு, வந்துச்சு இல்லை?
ஆ, வெந்துருச்சுங்க, வெந்துருச்சு வெந்துருச்சு வெந்துருச்சு.
ரைட்,
சூப்பர்.
இப்போ என்ன பண்ணலாம்?
ஓ, தேங்காய்.
அவ்வளோதான். தேங்காய் ஊற்றினா வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய். அவ்வளோதாங்க, குருமா கெட்டு ரெடி. நான் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாமா? வேஸ்ட் ஆகும். ஒரு கொதி வந்துடுச்சு. ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ண வேண்டியது தான். நல்லா வந்துச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வைக்கலாம். மூடி வச்சு திறந்துடலாம். ஸோ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி அப்படி தூவி விட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதாங்க, நண்டு குருமா ரெடி. நண்டு குருமா குயிக்காக பண்ணியாச்சு. மாய் மூடி வச்சுக்கோ இதை.
ஆ, ஓகேங்க.
அவ்வளோதான். கீழே போய் தம்பி ஊட்டிட்டு அவனை பாய் போட்டு வந்துடலாம். இப்போது இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும், அவனை ஊட்டிடுறேன். பாய் போகிறப்போ குட் நைட் மட்டும் சொல்லிடுறேன். அம்மா என்ன கீழே ஊட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ, ஓகேங்க.
ரெண்டு பேரும் தான் பண்ணிதான் பண்ணிக்கோ.
போட்டு கிழமை.
இட்லி சாப்பிட்டியா? இந்தாங்க இட்லின்னு ஏன் கொடுக்கல?
வந்து ஐயாயிரம்.
யார் ஊட்டு அந்த இட்லியை? உன்னை ஊட்டினல, வாங்க சாப்பிடலன்னு ஏன் சொல்ல?
வந்து. வந்து 5000.
நாளைக்கு சொல்கிறியா? சரி, குட் நைட்.
கொண்டு.
நாளைக்கு காலைல ஷேவ் பண்ண ஞாபகம் பண்ணு. தாத்தா மாதிரி இருக்கு.
ஐயா டோட்டு.
ஆ, தாத்தா மாதிரி இருக்கு, ஷேவ் பண்ணு.
ஆதா.
தாத்தாவா நீ?
ஆதா.
தாத்தா.
ஐயா.
ஆ ஐயா, குட் நைட். விபூதி.
தூ.
விபூதி விபூதி விபூதி. சாய்ராம். விபூதி மறட்டனே. அம்மாடி, ஓம் சக்தி. இந்தா ஃபேன் ஆஃப் பண்ணு. மூணு கல்ல விபூதி பட்டுரும். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. Good night.
ஒண்ணுமே.
நாளை.
நல்ல பழக்கலாம். கபா கபா கப்.